ஓம் ச நமோ பகவதே சர்வமங்களாதாயினி சர்வயந்திர ஸ்ரூபிணி சர்வமந்திர ஸ்ரூபிணி சர்வலோக ஜனனி சர்வபிஷ்ட பிரதாயினி மகாதேபுர சுந்தரி மகாதேவி சர்வதிஷ்டாம் சாதய சாதய ஆபத்தோ நாசிய நாசிய சம்பத்தோ பிரபவே பிரபவே சக குடும்ப வர்த்தே வர்த்தே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி 3/6/2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி அஷ்டமி, இரவு 9:57 வரை, பிறகு நவமி. இன்றைய நட்சத்திரம் பூரம், இரவு 12:58 வரை, பிறகு உத்திரம். இன்றைய நேத்திரம் 1 ஜீவன் பாதி, அமிர்த யோகம் சித்த யோகம் கூடிய நன்னாள். இன்று துர்காஷ்டமி நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம். இன்று குளிகை பகல் 12 மணி முதல் 1:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் பிற்பகல் மாலை 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. நண்பர்களே, இன்றைய வார சூளை வடக்கு வடமேற்கு. பரிகாரம் பால். பகல் 10:48 வரை. நண்பர்களே, இன்று நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த ராசியில் பிறந்தார்களோ அவர்களுக்கு என்ன பலன் என்பதை இப்போது காண்போம். நண்பர்களே, இன்று மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியிலும், மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையும். எடுத்த காரியம் வெற்றி தரும். பொன் பொருள் சேர்க்கை, ஏதாவது ஒரு வகையில் வருவாய் கிடைக்கும். மன நிறைவு ஏற்படும். எதிர்பார்த்த சுபகாரிய பேச்சு சுமூகமாக நடக்கும். வீட்டில் மகிழ்ச்சி சந்தோஷம் கூடும் நாள். வெளி வட்டாரத்தில் தொழில் செய்யும் இடத்திலும் நன்மை நல்லது நடக்கும் நாள்.
பரணி மேசராசி, பூரம் சிம்ம ராசி, பூராடம் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இன்று சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். கவனமுடன் பொறுமையாக இருந்தாலே அது வாக்கில் அதனுடைய காரியம் இன்றைய நாளில் தானாகவே நிறைவேறும். அவசரம் வேகம் காட்டாமல் இருப்பது நல்லது. கிருத்திகை மேசம் ரிஷ்பம், உத்திரம் சிம்மம் கன்னி, உத்திராடம் தனுசு மகரம் ராசியில் பிறந்த நண்பர்கள் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். வேலையில் திருப்திகரமான மனநிறைவு ஏற்படும். வேலை செய்பவர்களிடம் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாக அவர்களோடு அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலும் மகிழ்ச்சி, ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, ரோகிணி ரிஷ்பராசி, அஸ்தம் கன்னிராசி, திருவோணம் மகர ராசியில் பிறந்தவர்கள் சற்று வருவாய் கிடைக்கும். நிதானமான நாள். பெரிய அளவுக்கு தடபுடலான எந்த காரியமும் எடுக்கோம் கமுத்தோம் என்றும் இல்லாமல் பொறுமையாக இருந்தாலே சர்வ காரியமும் நிதானமாக எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வருமானம் இல்லை என்றாலும் ஓரளவுக்கு திருப்திகரமான நாளாக இன்றைய நாள் இருக்கும். நண்பர்களே, மிருக சீரிசம் ரிஷ்பம் மிதுனம், சித்திரை கன்னி துலாம், அவிட்டம் மகரம் கும்பம் ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் கவனம், எச்சரிக்கை, பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். வீண் வாக்குவாதத்தால் மன உளைச்சல் ஏற்படும், மனசோர்வு உருவாகும். பிரச்சனைகளை தவிர்க்க பொறுமை நிதானத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. திருவாதிரை மிதுன ராசி, சுவாதி துளாராசி, சதயம் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு காரியம் சாதகமாக முடியும். நன்மைகள் நாடி வரும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வேலையில் தோய்வு இல்லாமல் வேலை சுறுசுறுப்பாக நடைபெறும். உடன் இருப்பவர்களோடு அனுசரித்து நட்பாக நடந்து கொள்ளும் நாளாக, வீட்டில் உள்ளவர்களும் சற்று விட்டு கொடுத்து செல்லக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். புனர்பூசம் மிதுனம் கடகம், விசாகம் துலாம் விருச்சகம், பூரட்டாதி கும்பம் மீனம், கவனம், நிதானம், பொறுமை மிக மிக முக்கியம். அவசரப்படக்கூடாது. வேக காட்டாமல் பொறுமையோடு இருப்பது மிகவும் நல்லது. தன் வார்த்தையால் தனக்கு மன உளைச்சல் ஏற்படும் அல்லது உடன் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தால் மன உளைச்சல் ஏற்படும். அதனால் கவனமும் பொறுமையுடனும் இருப்பது மிகவும் நல்லது என்பது இன்றைய நாளில் உள்ள அந்த நட்சத்திர ராசியில் பிறந்தவர்களுக்கு. பூசம் கடகராசி, அனுசம் விருச்சக ராசி, உத்திரட்டாதி மீனராசியில் பிறந்தவர்கள் காரிய ஜெயமாகும், மனமகிழ்ச்சி உண்டாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் காரியத்தில் வெற்றியும் நன்மையும் தேடி வரும் நாள். வீட்டில் சுபகாரிய பேச்சு அல்லது எடுத்த காரியத்தில் தோய்வில்லாமல் வெற்றியை அல்லது உழைப்பில் சுறுசுறுப்பு, மன சோர்வு நீங்கி உடல் மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். ஆயில்யம் கடகராசி, கேட்டை விருச்சக ராசி, ரேவதி மீன ராசியில் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனம். வேலை செய்யும் இடத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தன் பொருளை தான் பாதுகாப்பதில் கவனமுடனும் வேலை செய்யும் இடத்தில் அல்லது வண்டி வாகனத்தில் சிறு சிறு உடல் உபதைகள், காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் மிகவும் கவனம் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் நல்லது என்பது இன்றைய நாளில் உள்ளது. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.